80-90களில் வாழ்ந்தவர்களின் ஸ்நாக்ஸ் ஆன சூரம்பழம் திருப்பத்தூர் பகுதியில் காய்த்து குலுங்கியதை அடுத்து இளைஞர்கள், குழந்தைகள் வாகனத்தை நிறுத்தி பறித்து உண்டு செல்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை அடுத்த நெடுமரம் பகுதிகளில் சாலை ஓரங்களில் கொத்து கொத்தாய் காய்த்து தொங்கும் அரிய வகை பழமான சூரம்பழம் பழங்களை இளைஞர்கள் வாகனங்களை நிறுத்தி பறித்து சாப்பிட்டு வீடுகளுக்கும் கொண்டு செல்கின்றனர். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களில் காட்டுப்பகுதிகளில் காய்த்து குலுங்கும் சூரம்பழம் 80-90களில் வாழ்ந்தவர்களுக்கு ஸ்நாக்ஸ் என்றால் மிகையாகாது. காடுகள், வயல்களில் முள் பத்தைகளில் படர்ந்து இருக்கும் சூரம்பத்தையில் காய்கள், கனிகள் காய்த்து குலுங்க ஆரம்பித்தது. இந்நிலையில் இந்த கனிகளை பறிப்பதற்காக சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள், இளைஞர்கள், குழந்தைகள் என அனைவரும் தங்கள் வாகனங்களை நிறுத்திவிட்டு சூரம் பழங்களை பறித்து செல்கின்றனர். சாலை ஓரங்களில் உள்ள முட்புதர்கள் மேல் படர்ந்து சூரம் பத்தையில் காய்ந்து இருக்கும் சூரம் பழமானது மிளகு போல் சிறியதாக இருக்கும். காயானது பச்சை நிறமாகவும், அரை காயானது செந்நிறத்திலும், பழுத்த பழம் கருப்பு நிறத்திலும் காணப்படும். காய் சுருங்கி இருந்தாலும் இதனுடைய சுவை குறையாது. பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட இந்த சூரம்பழம் உடம்புக்கு மிக குளிர்ச்சியை தரக்கூடியது. இந்த பழமானது சூரம்பழம், சூரைப்பழம், சூரப்பழம், சூரல் பழம், கொல்கரிச்சான் பழம், சிறு இலந்தை, நரி இலந்தை என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. ஒரு வகையான இனிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு கலந்த இந்த சூரம் பழம்தான் 80-90களில் வாழ்ந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கான நொறுக்கு தீனி. அதோடு பள்ளிக்கு செல்லும் போது வழியில் காய்த்து தொங்கும் இந்த பழங்களை பிடுங்கிக் கொண்டு சென்று பள்ளி நாட்களில் இடைவெளியில் சாப்பிடுவதும் வழக்கம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடம் சூரம்பழம் என்றால் என்னவென்று தெரியாததாக மாறியுள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டு சீசனில் காய்த்துள்ள இந்த சூரம் பழத்தை கண்டதும் திருப்பத்தூர் அருகே உள்ள நெடுமரம் பகுதியில் சாலையில் சென்ற இளைஞர்கள் வாகனங்களை நிறுத்தி வேலியில் படர்ந்து இருக்கும் முட்களில் இருந்து சூரம் பழங்களை பறித்து உண்டனர். அதோடு பறித்த பழங்களை சட்டை பையிலும் பேண்ட் பையிலும் சேகரித்து சென்றனர். 80-90களில் வாழ்ந்தவர்களின் ஸ்நாக்ஸ் ஆன சூரம்பழம் திருப்பத்தூர் பகுதியில் காய்த்து குலுங்கியதை அடுத்து இளைஞர்கள், குழந்தைகள் வாகனத்தை நிறுத்தி பறித்து உண்டு செல்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை அடுத்த நெடுமரம் பகுதிகளில் சாலை ஓரங்களில் கொத்து கொத்தாய் காய்த்து தொங்கும் அரிய வகை பழமான சூரம்பழம் பழங்களை இளைஞர்கள் வாகனங்களை நிறுத்தி பறித்து சாப்பிட்டு வீடுகளுக்கும் கொண்டு செல்கின்றனர். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களில் காட்டுப்பகுதிகளில் காய்த்து குலுங்கும் சூரம்பழம் 80-90களில் வாழ்ந்தவர்களுக்கு ஸ்நாக்ஸ் என்றால் மிகையாகாது. காடுகள், வயல்களில் முள் பத்தைகளில் படர்ந்து இருக்கும் சூரம்பத்தையில் காய்கள், கனிகள் காய்த்து குலுங்க ஆரம்பித்தது. இந்நிலையில் இந்த கனிகளை பறிப்பதற்காக சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள், இளைஞர்கள், குழந்தைகள் என அனைவரும் தங்கள் வாகனங்களை நிறுத்திவிட்டு சூரம் பழங்களை பறித்து செல்கின்றனர். சாலை ஓரங்களில் உள்ள முட்புதர்கள் மேல் படர்ந்து சூரம் பத்தையில் காய்ந்து இருக்கும் சூரம் பழமானது மிளகு போல் சிறியதாக இருக்கும். காயானது பச்சை நிறமாகவும், அரை காயானது செந்நிறத்திலும், பழுத்த பழம் கருப்பு நிறத்திலும் காணப்படும். காய் சுருங்கி இருந்தாலும் இதனுடைய சுவை குறையாது. பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட இந்த சூரம்பழம் உடம்புக்கு மிக குளிர்ச்சியை தரக்கூடியது. இந்த பழமானது சூரம்பழம், சூரைப்பழம், சூரப்பழம், சூரல் பழம், கொல்கரிச்சான் பழம், சிறு இலந்தை, நரி இலந்தை என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. ஒரு வகையான இனிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு கலந்த இந்த சூரம் பழம்தான் 80-90களில் வாழ்ந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கான நொறுக்கு தீனி. அதோடு பள்ளிக்கு செல்லும் போது வழியில் காய்த்து தொங்கும் இந்த பழங்களை பிடுங்கிக் கொண்டு சென்று பள்ளி நாட்களில் இடைவெளியில் சாப்பிடுவதும் வழக்கம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடம் சூரம்பழம் என்றால் என்னவென்று தெரியாததாக மாறியுள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டு சீசனில் காய்த்துள்ள இந்த சூரம் பழத்தை கண்டதும் திருப்பத்தூர் அருகே உள்ள நெடுமரம் பகுதியில் சாலையில் சென்ற இளைஞர்கள் வாகனங்களை நிறுத்தி வேலியில் படர்ந்து இருக்கும் முட்களில் இருந்து சூரம் பழங்களை பறித்து உண்டனர். அதோடு பறித்த பழங்களை சட்டை பையிலும் பேண்ட் பையிலும் சேகரித்து சென்றனர்.